ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ரூமுக்கு வந்துட்டோங்க. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடான வீடியோ தான். முடிக்குதாங்க. இது வந்து மொட்டை போட்டிருக்கேன். ஸோ எனக்கு வந்து சென்னையில் வந்து வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் தண்ணி செட் ஆகாது. டிரைவர்களுக்குன்னு மெயினாக பார்த்தோம்னா மனசே சரி இருக்காது. இதனாலே வந்து முடி கொட்டும். ஏன்னா மன அழுத்தம், மன ப்ரெஷரு, நம்ம எனி டைம் என்னத்தையா யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். வண்டி ஓட்டுறோம் பார்த்தீங்களா, வண்டி ஓட்டுறப்ப ஏதாவது ஒன்று மைண்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சிந்தனை அதிகமாக சிந்தனை, கஷ்டம், அங்கே காசு கட்டணும், இங்கே காசு கட்டணும், அது இதுன்னு உக்காம எல்லாமே மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஓட விட்டாலே நமக்கு வந்து மெயினாக வந்து முடி உதிரும். அது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு வந்து புதுசாக வந்து ஸ்டே பண்ணி நம்ம தங்கி வந்து வண்டி ஓட்டுறோம்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். எனக்கே பார்த்தீங்கன்னா என் மண்டையில் அங்கங்கே ஃபுல்லாக கேப்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. இந்த மாதிரிலாம் மொதல் இருக்கவே இருக்காது, அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும், நல்லா குறைஞ்சிருச்சு. சேர்றா இப்போ என்னடா சொல்ல வர, அதை அதை சொல்கிறா அப்படின்ட்டு இருப்பீங்க நேரம். நான் அதுக்கு தான் ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்கிறேன். அதாவது நான் மொட்டை போட்டிருக்கிறதுனால இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறேன். மொட்டை இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் டீட்டெயில் சொல்கிறேன். சும்மா இதை ட்ரை பண்ணி பாருங்க. காசு வந்து நம்ம எதுவும் பெருசாக ஒன்றும் செலவு பண்ண போகிறது, ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ஈஸியான மெத்தடும் கூட. அன்னைக்கு வாங்கின கத்தி இன்னைக்கு யூஸ் ஆகுது, இன்னைக்கு தான் ஓப்பன் பண்றேன். இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளேயே எடுத்துடலாம். ஆனால் ரூம்ல வந்து அந்த அளவுக்கு நீட்டா இல்லை, அதுக்கு தான் கார்லயே வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் தான் இதுக்கு தேவை. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட் வாங்கியிருக்கேன், ஒரு நாலு கேரட் வாங்கியிருக்கேன். இது நம்ம சாப்பிட்றதுக்கு தாங்க. சும்மா நம்ம ரூம்ல இருக்கிறப்ப என்னத்தையா கடிச்சு மெல்றதுக்கு இந்த மாதிரி ஏதாவது கடிச்சு சாப்பிட்டோம்னா முடிக்கும் நல்லது, நம்ம வண்டி ஓட்டுறோம் கண்ணுக்கும் அதை விட ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டு இதை வந்து எதுவுமே பண்ண வேணாம். முடி வெட்டியிருக்கீங்க, இந்த மாதிரி கரைச்சா மண்ட மாதிரி இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து முடி அதிகமாக இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை சாறு எடுத்துருங்க. நல்லா நச்சு கூட சாறு எடுத்து பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க அதை வந்து உங்க ஸ்கால்ப்ல ஃபுல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணுங்க. நான் சொல்றத ஃபுல்லா பாருங்க. உண்மையிலே இது வந்து ரிசல்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. பாத்தீங்களா? ஐயோ, அவ்வளவுதான், ரெண்டா கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்றோம்னா அப்படியே ஒரு மசாஜை போட வேண்டியது. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்துமா, அதுக்கப்புறம் அந்த வீசிங் பிரச்சனை உள்ளவங்க இதை தவிர்த்துடணும். அதாவது பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வர்ற மாதிரி தெரிந்தால், வீசிங் அதிகமாகிற மாதிரியோ இல்லை ஏதாவது காய்ச்சல் சளி அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்டா ஏதாவது வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னா தயவு செய்து வெங்காயம் தேய்க்கிறத அப்பயே உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து அது செட் ஆகாது. எனக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏதோ வலுவலுன்னு இருக்கிற மாதிரியே இருக்கு. சொட்டை விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சொட்டைனா விழுகலைங்க, முடி விழுந்துருச்சு. சென்னைக்கு வரவும் எக்கச்சக்கமா விழுந்துருச்சு. இப்ப நீங்க வண்டி ஓட்டுறீங்க பாத்தீங்களா, வண்டி ஓட்டுறப்ப உங்க வண்டிய சுத்தி இதை சுத்தி மட்டும் பாருங்க, இவ்வளவு முடி அழலாம், அவ்வளவு முடி விழுந்துச்சு எனக்கெல்லாம். நம்ம டைமிங்க்கு சாப்பிட்றது இல்லை, அது ஒண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டி ஓட்டுறோம், நம்மளுடைய தோழன் யாருன்னு பாத்தீங்கன்னா டீ காஃபி தான், அதுதான் மெயின். அதை முதல் நம்ம தொடவே கூடாது. அதுக்கு பதிலாக வந்து ஜூஸ், கேரட் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, அப்புறம் பல்லாவரத்தில் ஒரு கடை, ஒரு ஒரு ஜூஸ் கடை பார்த்தேன். ஒரே ஒரு நாள் தான் குடிச்சேன். நான் எடுக்கணும்னு பார்த்தேன். அங்கே வந்து கரப்பாஞ்செடி, அதாவது வரமாட்டேது டப்புன்னு, கரப்பாஞ்செடினா கரிசலாங்கண்ணி கீரை, அதுவும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, அந்த ஜூஸ் எல்லாம் அங்கே கிடைச்சிச்சு. நான் வாங்கி குடிச்சேன். கண்ணங்கரேன்னு இருக்கும். அதெல்லாம் உடனே குடிச்சிடணும், வைக்கக்கூடாது. அப்படியே கண்ணங்கரே கருப்பாக மாறிடும் அந்த ஜூஸ் கலரே. நான் அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதை நல்லா இப்போ நான் வந்து குளிக்க போறேன். ஸோ அதனால தான் வந்து அப்ளை பண்றேன். அதே போல ரெண்டாவது பாதி இருக்கு பார்த்தீங்களா, இது சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காசா பணமா கண்ணு மட்டும் லைட்டா எரியுங்க. சும்மா அப்படியே லைட்டா ஃபுல்லா வந்து ரொம்ப அழுத்திலாம் தேய்க்காதீங்க, அப்படியே மசாஜ் தான், சும்மா லைட்டா இந்த மாதிரி. ஏன்னா முடி இல்லை, முடி இருக்கிறவங்க வந்து ஜூஸ் எடுத்துட்டு இந்த விரல் இருக்கு பாத்தீங்களா, விரல் அந்த ஜூஸை டிக் பண்ணிட்டு இப்படியே மெதுவா வந்து ஃபுல்லா உள்ள இறக்குற மாதிரி இது பண்ணும். இப்பயும் சொல்றேன், யூடியூப்பா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், வெறும் நம்ம தலைக்கு பண்றதுனால மட்டும் சரியாயிரும்னா சரியாகாதுங்க. நம்ம ஃபுட்டும் கரெக்டா எடுத்துக்கிட்டோம்னா செலவே இல்லை. நல்லா ஈஸியா சிம்பிளா முடி நல்லா கரு கருன்னு வரும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இள நிறைய இருந்துச்சு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். என்னோட பழைய வீடியோலாம் பாருங்க, அதுல காமிச்சிருப்பேன், யூடியூப்ல இருக்கும். இளநரை இருந்துச்சு முடி ஃபுல்லா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய மெத்தட்லாம் யூஸ் பண்ணேன். முன்னாடி யூடியூப்ல வீடியோ போடுறப்ப நிறைய மெத்தட் உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிற ஃபுல்லா நான் யூஸ் பண்ணிருக்கேன். கண்ணு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய இது யூஸ் பண்ணிருக்கேன். அதே போல எனக்கு வந்து எல்லா முடியும் வெள்ளை முடியெல்லாம் மாறிடுச்சு. இப்ப இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு இல்லை. இங்க வாங்க ஐயா, இது மண்டையா எவ்வளவு கேப்பு தெரியுது பாருங்க. இந்த சைடு எவ்வளவு அடர்த்தி தெரியுது. ஒருவேளை வளருமா இல்ல வளராதான்னு தெரியல, ஆனா வளரும். மனசை தளர விடாம ட்ரை பண்ணுங்க, வளரும். அப்படி இல்லை தொடர்ந்து என் வீடியோவை பாருங்க, ஒவ்வொன்றும் சொல்லுவேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. அப்ளை பண்ணிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனி இது வேஸ்ட்டு. இன்னும் ரெண்டு மூணு டைம் நம்ம ஒரு மசாஜ் பண்ணலாம் பண்ணலாம். இதை ரெண்டா கட் பண்ணி இன்னொரு டிக் பண்ணலாம்னு பண்ணலாம். நம்மக்கிட்ட மிக்சி கிடையாது, இல்லை உரல் இருந்தால் கூட நச்சு ஜூஸ் எடுக்கலாம். உரலும் கிடையாது. ரூம் இருக்கு, பேருக்கு இருக்கு, அவ்வளோதான். இன்னும் எதுவும் செட் பண்ணல. ஒவ்வொன்றா இன்னும் அடுப்பு வாங்கணும், சிலிண்டர் வாங்கணும், மிக்சி வாங்கணும், ஒவ்வொன்றா வாங்கி செட் பண்ணிட்டு தான் ரூமுக்குள்ள வீடியோ எடுக்கணும்னு இருக்கேன். அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. இன்னும் குளிச்சுட்டு ஒரு கொஞ்சம் வெயில் தால வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிடிச்சா மட்டும்.